ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழி. இது எட்டாவது பாசுரம். பொன்முடியம் போரேற்றை எம்மானை நாள் தடந்தோள் தன் முடிவு ஒன்றில்லாத தண்டுழாய் மாலையானை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே. பொன்முடியம் போரேற்றை எம்மானை நாள் தடந்தோள் தன் முடிவு ஒன்றில்லாத தந்துழாய் மாலையனை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே. பொன்முடியம் போரேற்றை தங்க கிரீடம் அணிந்த அந்த எருதை காளையை எம்மானை எனக்கு எஜமானனை நாள் தடந்தோள் அம்மான் எம்மானை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நான்கு பெரிய தோள்களை உடைய எனது பெருமானை தன் முடிவொன்றில்லாத தந்துழாய் மாலையானை. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதின்னு சொல்லுவோம்ல, அது முடிவு ஒன்றும் இல்லாதவன் எப்பயுமே இருக்கிறவன். அதனால் தன் முடிவு ஒன்றில்லாத தந்துழாய் மாலையனை குளிர்ச்சியான துளசி மாலை அணைந்தவனை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை. என்கிட்ட யோசிக்க என்கிட்ட கலந்தாசிக்கவே இல்லை, என்னோட முடிவு ஒரு மேட்டரே இல்லை அவனுக்கு, என்னை கேட்காம என்னுள் கலந்தான் அப்படிங்கிறத இப்படி எழுதுகிறார். என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே. அவனை பற்றி சொல்லுவதற்கு நிச்சயமாக இந்த வார்த்தையெல்லாம் சொல்லலாம் அப்படின்லாம் இருந்தேன், அதெல்லாம் ஒன்றும் முடிவே இல்லை. அதனால் சொல் முடிவு என்ன சொல்வது என்கிற தெரியாமல் இருக்கின்ற நான் சொல்லுவது என் என்ன சொல்ல போகிறேன் சொல்லுங்கோ அப்படின்னு நம்மளை கேட்குறேன். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே. பாசனம் முடிக்கலாமா? பொன்முடி அம்பூரேற்றை எம்மானை நாள் தடந்தோள் தன் முடிவு ஒன்றில்லாத தந்துழாய் மாலையனை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.